பூவே பூவே, எங்க போனாலும் பின்னால் தானே வந்தான். ஏ பூவே,
ஐயா ஐயா,
ஏடா பின்னால தானே வந்த,
என்னப்பா உங்க கூலியா தான் வந்துக்கிறேன். நீங்க அம்மா வேகமா போறீங்க தெரியல.
என்ன மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குது?
அது ஒண்ணும் இல்லைங்க, உங்க பகல வேகமா ஓடி அந்த மாதிரி அதுல மூச்சு வாங்குது.
அப்படியா? எங்கடா இளங்கோ வீடு?
இளங்கோ வீடு தானேங்க ஐயா? அதோ தூரத்துல ஒரு புடிச்சு வந்து தெத்து பாத்தீங்களா?
அந்த தெரு.
அந்த பக்கத்து தெரு. ஆமாங்க, அங்க போனாங்க இளங்கோ வீடு இருக்குது. ஓட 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 பின்னாடி பின்னாடி. ஐயா
என்னடா
பார்த்தாயா, இதான் இளங்கோ வீடு.
இதுவா இந்த குடிசையா?
ஆமாங்க, என்ன குடிசைதாங்க. ஐயோ
ஏழ்மையான குடிசை, மைல் குடிசை.
ஆமாங்க,
என் பார்வை பட்டு போச்சு இல்ல?
குட்டி சோறு தான் இல்லைங்க, குட்டி குட்டியா சோறு வச்சு பெருசா கட்டிருக்கீங்க.
என்னது?
எனக்கு அப்புறம் சிரிச்சு நடக்கும், ஆனா எனக்கு பிடிக்காது.
சரி, இது உங்க வீடு தானே இது?
ஆமாங்க, ஆ இதாங்க இதாங்க.
மாட்டை எதுவும் இல்லையே.
ஆ எதுவும் கிடையாதுங்க.
யாருக்காங்க போய் பாருங்க.
மா வீட்டுல யாருமா? மா வீட்டுல யாரு?
யாரு பாத்து?
அம்மா ஐயா ஐயா வந்துக்கிறாரு, தளபதி யாரு?
ஐயாவா?
ஆமாம்மா.
அவர் பேர் என்னப்பா?
ஐயா உங்க உங்க பேரு நான் வந்துட்டேன் வந்து
ஏய், தளபதி ஆள வந்தார் வந்திருக்கிறார்.
அது போதும். ஏமா அவர் தான் தலை இது வரேன் ஐயா.
என்னப்பா?
என்னடா காலில் சக்கரை இருக்குதாடா?
இல்லைங்க பக்கத்துல வந்து உங்க பேர் என்ன?
நான் என்ன பீர் கம்பெனியா வச்சுக்கிறேன்?
பேரு பேரு
பெயர் என்ன?
அதான்
தளபதி ஆள வந்தார், ஆள வந்தார், ஆள வந்தார், ஆள வந்தார்.
சாட்டா சொல்லுங்க, நீட்டா போ. ஏமா அவன் தான் தளபதியாரு பேர வந்தான்.
ஆ இங்க ஏன் வந்து சொல்றீங்க? போங்க அப்படியே.
ஐயோ, ஏய், தலைவாழை இலை போட்டு வகை வகையா பொரியல் வச்சு வசதியா சாப்பிட்றேன்.
இங்கே வந்த இடம் இல்லாம வந்துக்கிறேன். ஆமாங்க ஆமாங்க,
ஏண்டா கிழக்கத்தெல்லாம் போட்டு பரட்டி கசாமுசான்னு சாப்பிட்றேன்.
போற வேகத்துல மந்த போடுறாங்க ஒரு பதட்டத்துல. உங்க பயிர் என்ன?
ஆள வந்தார்.
அதெல்லாம் விடு.
என்னங்க
தளபதியார் ஆள வந்தான் வந்திருக்கிறார்.
தளபதியாரா?
ஆமாம் ஆமாம்மா.
தங்கச்சி ஜோதி, பட தளபதியாரா ஆள வந்து வந்திருக்கிறாரா?
அக்கா.
என்ன தண்ணி தாங்க நினைக்கிறேன். முதல்ல தண்ணி குடிச்சிட்டு வாடி போடி.
அப்படியா அப்படியா
போடி போடி அம்மா.
வராங்க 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 வராங்க.
ஐயா.
ஐயா
ஏய் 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 பொண்ணு.
நல்லா நல்லா சீண்டு கொஞ்சம் கோபி விடு, எத்தனை வீட்டுல தெளிச்சுக்கோ. என்ன நல்லா தானே இந்த மன என்ன காய்ச்சி உனக்கு அதுங்க அதுக்காட்டி என்னமோ கொடியிற நெளியிற என்ன?
ஏய் பொண்ணுடா.
ஐயோ, நான் நான் டீ காலையில் வைக்கிற பண்ணு நான் சொன்னேன், அதை பொண்ணு தான் அது.
ஏய்
நான் தண்ணி என்ன
உன்னை பார்த்தா பயப்படுவான் அப்படின்னு அப்படின்னு.
என்னை பார்த்தா என்னை பார்த்தா பயப்படுவான். ஐயோ முகத்தை கேரிக்கிறான் பாடுற கடவுள். ஐயோ, மூணு கூட்டுறோட ஒன்னா சேர்ந்த மாதிரி.
இந்தாங்க ஐயா.
என்ன சுகர் மாத்திரை போடலையா? கை நடுக்குது அவசரத்துல வந்துட்டியோ.
என்ன சம்பளம் வச்சா?
இரு, பொட்டி வச்சதுக்கு ஆளை விட்டுக்கிறேன், நீ நான் பொட்டி வச்சுக்கிறேன்ப்பா. என்ன ஆச்சு உனக்கு?
ஏய், பெண்கள் முகத்தை எதிர்நாள் வரையில் நான் பார்த்ததே கிடையாது.
ஓ
இப்போதான் புதியதாக பார்க்கிறேனா, பார்க்கின்ற பயத்தா ஒரு அச்ச உணர்வு, அதனால உடல் நடுக்கம்.
இப்பதான் பாக்குறேன். ஒரு நடுக்கம். சரி ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும். சிரிக்காதடா சிரிக்காத, போய் போன போடுங்க, சிரிக்காத, பயந்துட போறான். அடக்கமா போ, கொய்யாத.
இந்தாங்க ஐயா, இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
இந்த மாதிரி பண்ணலாமா? இந்த மாதிரி பண்ணலாமா?
என்னடா?
உதவி செய்யணும் தானே வந்தேன், வந்து என்னென்னமோ பண்ணி நிற்கிறீங்க.
ஏய், கை உதறு.
ஓ ஒரு நடுக்கம், அதனால தெரியாம.
பெண்களோடு பேசி பழக்கம் இல்லையா? அந்த பயத்தா கையை பிடிப்பதா, பாத்திரத்தை பிடிப்பதா, கையை பிடிப்பதா, பாத்திரத்தை பிடிப்பதா?
ஆமா ஆ ஒரு ஒரு நடுக்கம் மாறி விட்டு. ஏ சிரிக்காத சிரிக்காத, சூத்து வளம் பத்திக்கின்னு இருக்குது.
ஆமாம், என்ன இது?
இது வரைதான் பாலுங்க, பசுவின் பால்.
என்ன பால்? ஆவின் பால், ஆவின் பால், ஆவின் பால்.
இல்ல அமலா பால். ஐயே தலையேத்தான் போச்சு. குசூடு
நிறையா
குச்சிருங்க குச்சிருங்க.
பஞ்சங்க. சாப்பிட்டுமா? சாப்பிட்டுமா?
இதை மட்டும் சாப்பிடு சாப்பிடுன்னு காலைல போனான்னா அப்ப மட்டும் கூப்பிடாத.
என்ன சார்?
ஐயே
ஆமா, உன் பேர் என்ன?
என்னுடைய பெயரா? என்னுடைய பெயர் தாங்க ஜோதி.
ஜோதி, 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 ஜோதி. என்னடா சொல்ற?
இல்லை, என்னத்த அதையே பாதி பாதி சொல்லிங்கிற, அது என்னன்னு சொல்லுங்க.
ஏய் ஏய், அவ பேர் ஜோதி ஆண்டா.
ஜோதியா இல்ல ஏதோ சொல்லுங்க, என்னன்னு கேளுங்க.
ஜோதி, நான் யார் தெரியாதா?
என்ன சொல்லுங்க? யாரு?
நாங்க பிள்ளைக்கா பசங்க.
இந்த நாட்டின் தலைவர் யார வந்தார்? ஒரு அண்ணன் ஏதோ தவறு செய்து விட்டார், அரண்மனையிலே சிறையில் அடைத்து விட்டார்கள்.
நம்ம டீ வாங்கிட்டு போறா,
ஆகையால உங்களை பார்த்து ஏதோ பொருள் உதவி செய்யலான்னு வந்திருக்கிறேன்.
அப்படிங்களா? சரி, நான் கூட உங்களை பார்த்த உடனே ஏதோ பசி அடிக்குதுன்னு சொல்றீங்க, பால் கொண்டு வந்து கொடுத்துட்டேன். சரி, எனக்கு என்ன உதவி செய்ய போறீங்க அதை சொல்லுங்க.
பொருளுதவி செய்யலாம் என்று தான் வந்தேன்.
வந்தீங்க,
உன்னை பார்த்த உடனே
ஆமா பைத்தியம் ஆயிட்டாரு.
என்ன பேச விடாண்டா?
சரி, நீ தான் பேச்சு வாரின்னு போ.
நான் என்ன பைத்தியக்காரனா? நான்
சரி, நீ மென்டல், நான் எப்ப சொல்லிக்கிறேன். ம்
ஆகையால உன்னை பார்த்த உடனே என் மனமே மாறிவிட்டது.
பார்த்த உடனே ஒரு பெண்ணை பார்த்தால் அப்படியெல்லாம் சொல்லலாமா? சொல்லவே கூடாது. ஒரு பெண்ணை பார்த்தால் தாயாகவும் தங்கையாகவும் நினைக்கணும். இப்படி சொல்றியே, அதெல்லாம் முடியாது. எனக்கு வழி விடுங்க.
பாரு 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 பாரு.
அப்ப நான் பாக்குறேன், நீ போ.
டேய், ஒரு பெண்ணை பார்த்தா தங்கையா தாயா அப்படின்னு நினைக்கிறேன்னா, அப்படி பாக்குறவங்களாம் தங்கையாவே பார்த்தா எனக்கு யாரு யாரு?
யாரு உனக்கு மனை மனைய வர்றது யாருன்னு கேக்குற? வீட்டுல வந்தாங்க சித்தப்பா தானே இருக்குது. அதை வச்சு ஒரு ஆளை பார்க்க சொல்லி கல்யாணம் பண்ணி சொல்ல வந்தேன்.
டேய், அவள் என்னோடு பேசுவதற்கு வெட்கப்படுகிறாள், வேதனைப்படுகிறாள்.
என்ன? ஆமா, அடடே.
ஆகையால நீ பக்கத்துல இருக்கிற பார் கோட்டா, இந்த கோட்டான பார்த்ததும் அவ என்னை பார்த்து பயப்படுறான், அச்சப்படுறான்.
ஆமா ஆமா. ஓ, என் மூஞ்ச பார்த்து பயப்படுத்தியா? உன் மூஞ்ச பார்த்து கொஞ்சிட்டே. ஆ சத்தா அப்படியே கரலிங்க இன்னொரு எடுத்தாது.
ஆகையால நீ போ, இந்த இடத்துல உனக்கு வேலை இல்லை, போ.
நான் வரட்டா? எனக்கு வேலை இல்லை. என்ன நினச்சி நீ என்ன பண்ண போற?
வெங்காயம் வைக்க போறேன், என்னத்துக்கா?
நான் தோல் உரிச்சு தரேன். ஐயோ, எல்லாத்துக்கும் வாடா வாடா, வேணா வந்தா வந்த போடா.
போடா. சாம்பார்ல போட்ட கறிவேப்பிலை நீ தான் போ போ
ஆமா, ஒதுக்கிட்டியா? வரட்டா?
போ.
கறிவேப்பிலை இல்லாம சாம்பாருக்கு வேலையே இல்லை.
ம், எல்லாத்திலும் போடுவாங்க கருவேப்பிலை.
வரட்டா? தெரியுமா? ஆ,
சாப்பிடும் போது எடுத்து வச்சு தான் சாப்பிடணும்.
நீ கறிக்கே பருப்பு போட்டு தான் ஒன்று எனக்கு தெரியும்.
போடாப்பா போ.
என்ன சொல்லுங்க?
என்னை கட்டிப்பிடித்த ஒரு முத்தம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறாய்.
அதெல்லாம் முடியாது.
முடியாது.
ஆமாம், நான் யார் தெரியுமா? நானோ விண்ணிலே தோன்றும் வெண்ணிலா, நீயோ தண்ணிலே மதி மறைந்து கிடைக்கும் ஒரு நாய். உன்னை பார்த்து நான் கட்டிப்பிடித்து முத்தம் தர வேண்டுமா? அதெல்லாம் முடியாது. வந்தவை பார்த்துட்டு போங்க.
நீ நாயினா சொல்லு, பேயினா சொல்லு, அது எனக்கு தேவையில்லை. ஆகவே அந்த கட்டி பிடிச்சு ஒரு முத்தம் தரணும்.
வேண்டாம், அதெல்லாம் முடியாது. எங்க அண்ணன் தெரிஞ்சா ஒண்ணு இலங்கையே மாறிடும், போங்க.
நீலவானத்திலே நீந்தி வரும் இந்த பொன்னிலவன் என் இதய வானத்திலே நீந்த வேண்டும் என்று நினைக்கிறேன். அங்க வெள்ளோம் சங்க ஒத்த இந்த அழகு தேவதை என் காதல் மாளிகையிலே குடியேற வேண்டும் என்று நினைக்கிறேன். தேராடு விழியும் பாலாடு மொழியும் நூலாடும் இடையும் மஞ்சள் நடையும் படைத்த இந்த பேரழகு வெட்டகம் என் நெஞ்சகத்தடம் பெற வேண்டும் என்று நினைக்கிறேன். நீ என்ன சொல்கிறாய் கண்ணி?
ஆடாச்சே, நான் எத்தனை முறை உரைக்கின்றேன் முடியாது என்று, நீ இப்படியெல்லாம் பேசுகின்றாயே, அதெல்லாம் முடியாது. வந்த வழியே பார்த்துக்கிட்டு போ.
மனு ரெண்டு மதுரை வெல்ல மணிகள் ரெண்டும்
ஆஹா,
மாடு ரெண்டு மதுரை வெள்ள மணிகள் ரெண்டு தஞ்சாவூரு.
மணி ரெண்டு மதுரை வெல்ல மணிகள் ரெண்டும் தஞ்சாவூர் பத்து ரெண்டு கும்பகோணம் கண்ணம்மா அது கூடு தண்ணி காலப்பாடு பொண்ணம்மா.
ஐயோ முடியாது, வர முடியாது.
என்னடி முனியம்மா உன் கண்ணிலே மை, யாரு வச்ச மை, இது நான் வச்ச மை.
ஆஹா, முடியாது.
புள்ளே புள்ள மணி சொக்க புள்ளே யாருக்கு வந்த புள்ளே கண்ணம்மா அடிநாண்டாடி உன் புருஷ கண்ணம்மா.
ஐயோ வேணாங்க.
முனியம்மா உன் கண்ணிலே மை.
ஜோதியா இவா? இவ்வளவு சீக்கிரம் வழிபட்டு வருவான் நான் பா நினைக்கவே இல்லையாப்பா.
ஐயோ, எங்கெங்கயோ தலை வருது.
ஜோதி
ஐதான் ஐதான்.
ஜோதி ஏரிக்கரை ஓரத்திலே
ஏறிக்கிற ஓரத்திலே ஏற்றோ ஏறைக்கையிலே
ஏரிக்கரை ஓரத்திலே ஏத்தோ ஏறிக்கையிலே அங்கிருந்து பார்க்கையிலே பொன்னம்மா
யாரு வச்ச மை, இது நான் வச்ச மை.
ஐயோ, என்ன மனம் போல தெரியலையே, பெறாயிரானே அம்மா.
நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன்.
உன்னழக மறைச்சிருக்கும் உடம்பு வேற நரைச்ச
ஐயோ
உன்னழகை மறைச்சிருக்கும் உடம்பு வேற நரைச்ச துணி ஓரம் கிழிஞ்சது நீ கண்ணம்மா நீ ஒய்யாரம் பேசுவதென்ன பொன்னம்மா அடி முனியம்மா உன் கண்ணிலே. அண்ணன் வா கண்ணு, வா ராஜா செல்லம் என் பட்டு வாமா வா.
ஐதான் ஐதான் ஐயோ ஐதான் ஐதான்.
அரிமானே அரிமானே உன்னை கையாளானே நில்லு நில்லு.
ஐயோ, பெறாயிரானே பெறாயிரானே.
அரிமானே உன்மேல் மையாலாலே அடித்தேனே உன் இஷ்டம் என்ன சொல்லு சொல்லு மானே உன்மேல் மையா தேகமெல்லாம் உன்னாலே தேனாக கொட்டுதடி தேகமெல்லாம் உன்னாலே தேனாக கொட்டுதடி நான் வந்து காதலிக்க சொல்லுதடி சொல்லுதடி மானே என் அக்கா பெற்ற உக்கா பெற்று மானே மையாலாலே நில் வா கண்ணு வா
ஐத்தான் ஐத்தான் வேண்டாம் ஐத்தான் ஐத்தான் ஐத்தான், என் மீது உனக்கு ஆசை அதிகமாக வந்து விட்டதா?
வா கண்ணு. ஆ ஆ ஆ ஆ
ஐத்தான், உன்னை பார்த்ததும் எனக்கும் உன் மீது ஆசை வந்து விட்டது.
ஆ ஆத்தியா ஆ ஆ ஆ ஆ ஆ
ஐத்தான் ஐத்தான், உன்னை பார்த்த உடனே எனக்கு எப்படி தெரியுமா இருக்கிறது?
ஆ ஆ ஆ ஆ
ஐத்தான், கருவாப்பையா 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 கருவாப்பையா, கருவாச்சி கவர்ந்து விட்டா மனசாச்சே தொலைச்சி விட்டா கருவாப்பையா. விச்சருவா சுமக்கிற விட்ட தெரிஞ்சவ புத்தகத்தை சுமக்கிற பூவா ரசித்தவ
ஆ சபாஷ் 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 சபாஷ்.
விச்சருவ புடிக்கிற விட்ட தெரிஞ்சவே புத்தகத்தை சுமக்கிற பூவா ரசித்தவே காட்டு செடி பாடத்தை நீதான் சொன்னவே வள்ளுவனின் மூன்றாம் பால் நீ எழுதி முடித்தவே. கையில நின்னேனே சோழி வர கட்டி போ துணைக்கு நானும் வந்தேனே. எடுத்து கல்ல ஆயிரத்தாம் நீங்க வந்து கண்டுபிடிக்கணும் தான் பையா.
ஜோதி
ஐத்தான்
முற்காலுக்கு முகம் மறைத்து கொண்டிருக்கும் மோகினியே, கண்ணி உந்தன் காதலுறவை நாடி வந்த பறவை, திறக்க வேண்டும் உன் மனக்கதவை, இணை உறக்க வேண்டும் என் கனவை.
விட மாட்டான் மகளே அம்மா. துடைக்கிறேன் துடைக்கிறேன். ஐயோ
அண்ணல் கொடியே, உன் மின்னலிடையிலே ஆசை வெளியேறிவிட்டேன்.
ஐயோ,
தங்க சுரங்கமே தாங்க மாட்டேன் இன்னும்.
என்னால தான் தாங்க முடியல.
பார்க்க வேண்டும் கண்ணும் கண்ணும், பழக வேண்டும் நெஞ்சும் நெஞ்சும்.
ஐயோ
ஏன் இந்த முக்காடு தென்பொதிகை தென்றலை இந்த சித்திரக்கலையை முத்தமிட்டால் ஒரு சித்தத்தின் பித்தம் தெரியாது.
ஐயோ ஐதான், ஐயோ ஐயோ, பித்தம் வந்துரும்.
வா கண்ணே, வா கண்ணே, வா.
வேண்டாம்.
எப்ப மாறின எப்ப மாறின பாரு பாரு. ஏய் ஏய், என் வேகத்தையே கட்டிக்கடா பாரு.
இல்ல
ஏ
முகத்துல மீச மோச்சனுக்கும் மூஞ்சில மஞ்சா போறவங்களுக்கும் வித்தியாசம் தெரியாது.
ஏ
சும்மா அப்படியே போட்டு நீ மானு காஞ்சி மேல கம்ப வாங்கி மாதிரி பெறையணுமா?
எங்க தடவை விட்ட? மஞ்சாவா மீசியான்னு எங்க பார்க்க விட்ட?
எங்க நீ மொத்த விடுற?
கையை வைக்க விடலையே நீ. பாவி பாவி. டேய், என்னாச்சு? எங்கடா ஜோதி?
எங்க எங்க தான் வந்துக்கிறாங்க?
எங்க எங்க
இந்த பக்கம் இந்த பக்கம் வாங்க. ஓடி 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 ஓடி.
ஜோதி?
என்ன தர முடியாது, வர முடியாது.
என்னை கட்டி பிடித்த ஒரு முத்தம் வா கண்ணு. Song set no light set come on.
ஐயோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு வேணாம்.
நான் கத்து தரேன். Small adjustment, small adjustment.
ஆஹா எனக்கு தெரியாது, அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க.
டச்சிங் டச்சிங் கிச்சிங் கிச்சிங் ஜில்பா
ஐயோ தெரியாது,
ஜில்பா ஜில்பா.
எனக்கு தெரியாது அதெல்லாம் பாக்க. ஆஹா ஆஹா தர முடியாது.
வா கண்ணு, எனக்கு கட்டி போய் முத்தம். ஐயா தான் என்று சொல்லடி.
ஐயோ ஆமா
அத்தான் என்று சொல்லடி. சத்தியா முந்தான மாட்டி வதக்க அத்தான் என்று சொல்லடி. அண்ணு என்று உன்னை எனக்கு வேணாண்டி.
ஐயா ஐயா ஐயா
அண்ணு என்று உன்னை எனக்கு வேணாண்டி.
அட பாவி, தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விழலாமா, தெருவினிலே விழலாமா, வேறோர் கைப்படலாமா? தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விழலாமா, தெருவினிலே விழலாமா, வேறோர் கைப்படலாமா? ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரோ மலரல்லவா, ஒரு மலரில் ஒரு முறைதான் மலரும் உறவல்லவா.
அன்று சொன்னது நீதானா?
மங்கள மாலை சூடவன் கண்களை மணமகளை குலமகளாக மாற்றியதும் நீதானா? ஐயா மங்கள மாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நீதானா? மணமகளை குலமகளாக மாற்றியதும் நீதானா? என் மனதில் அவர் மனதை நானும் நினைத்தேன். அன்பு கொடுத்தது நீதானா? சொல் சொல் என் உயிரே.
சரி, கட்டி வைக்கும் முத்தம்.
முடியாது, தர முடியாது.
ஏய், புயல் பூந்தோட்டத்தை அழிக்கும், புலி புள்ளி மானை கொள்ளும், கொஞ்சம் கடல் ஊரை அழிக்கும், வட்டமிடும் கழுகு கோழி குஞ்சை கொத்தும்.
அட பையனை விட்டுறா, வர முடியாது, முடியாது.
வாடி வாடி வாடி.
ஒரு தளபதியாக இருந்தால் இப்படிப்பட்ட வேலைகளை செய்யலாமடா மடையனே? எதற்காக என் குடிசை தேடி வந்து? ஏய், ஏன் அப்படி சொல்றேன்? இதோ பார், இது போல அப்புறம் என் தங்கருக்கு தகாத முறை கொலை செய்து
தாயே, என்னை மன்னித்து விடுங்கள் தாயே. ஏதோ இளமையின் வேகம் தவறு செய்து விட்டேன். இனி எந்த பெண்களையும் ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டேன்.
இதோ பார், தளபதியா இருந்தால் ஒரு பெண்ணை பார்த்தால் தாயாகவும் தவைக்காக நினைக்க வேண்டும். அதையெல்லாம் விட்டு விட்டு என்னுடைய தங்கையால் ஏழ்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவர்கள் நாங்கள் இருவருமே சேர்ந்தவர்கள். அப்படி இருக்கும்போது என் தம்பி அந்த நேரத்திலே குடிசையை தோன்றி என் தங்கையை கற்பழிக்க முயன்றாயே, இது தீய செயலல்ல நான் பாவி.
தாயே, என்னை மன்னித்து விடுங்கள் தாயே. இது போன்ற தவறை நான் இனிமேல் செய்யவே மாட்டேன். உங்க வீட்டு பக்கமே வர மாட்டேன்.
தளபதியார் ஆள வந்தார். இப்படிப்பட்ட வேலை செய்து இனி ஒருவரும் உயிர் தக்க முடியாது. தங்கச்சி ஜோதி, இதா பாடி, இவன் கிடக்கட்டும், இந்த இடத்தை விட்டு நம்ம போலாம், புறப்பட்டு வாடி போலாம்.
அப்படியே
மங்களவதே ஜோதே, கத்தியை காட்டி மிரட்டி மிரட்டி என்று மிரட்டுவீர்களா? உனக்கு தான் கத்தி காட்டி மிரட்ட தெரியுமா? விடவே மாட்டேன். நான் வந்த நோக்கத்தை நிறைவேறாமல் விட மாட்டேன். பின்தொடர்ந்து வருகிறேன்.
தங்கச்சி ஜோதி, இதா பாடி, நம்முடைய தம்பி என்னமோ எங்க போயிட்டு பார்த்தேனே, ஆகையால தங்கச்சி காணோம், புறப்பட்டு வா.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஜோதே, இந்த கத்தியை காட்டி என்னை மிரட்டினீர்களா? மிரட்டியோ விட்டீர்கள். நான் உங்களை சும்மா விட போவதில்லை. சட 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 சட
ஐயோ ஐயோ
ஓடாத.
ஐயோ ஐயோ தங்கச்சி, அட பாவி, ஐயோ ஐயோ அட பாவி, ஐயோ வலிக்குதாடா, அட பாவி, வேணாண்டா வேணாண்டா. ஆ ஆ ஆ.
ஐந்து நிமிடம் ஒதுங்கியிருந்தால் உங்கள் குடும்பத்தில் இந்த நிலைமை ஏற்பட்டிருக்குமா? குமாரியை கொண்டு விட்டேன், உன்னை காப்பாற்ற வந்தாரே இந்த மங்களவதி. இந்த மங்களவதியின் பார்வையை போக்கிவிட்டேன், உன் வாழ்வை இழுத்து விட்டேன். உங்களால் என்னடி செய்ய முடியும்?
ஐயோ ஆண்டவா, இறைவா, என் பார்வையே பறி போய்விட்டது இறைவா. அட பாவி, ஆள வந்தா என் தங்கையை கிடைக்கிறத அப்போது நான் காப்பாற்ற ஓடி வந்ததால் என் இரு பார்வையை அழித்து விட்டாயடா கொடியவனே, அழித்து விட்டாயடா பாவி.
ம் ம்
அட பாவி, இப்படிப்பட்ட தீயெல்லாம் செய்து விட்டாயே, உனக்கு எங்கடா பாவி நீதி கிடைக்கும்?
ம் ம்
இந்த பாவிடே பாவிடா பாவிடா நானு.
ஏய், தவறு செய்து விட்டேன். உன் பார்வை போய்விட்டது, உன் தங்கையின் வாழ்விழந்து விட்டது. தங்கைக்கு வாழ்வு கேட்கிற அவ்வளவுதானே?
ஆமாண்டா.
ஏய், உன் தங்கைக்கு வாழ்வு வேண்டும் என்றால் துளி விஷம் கிடைக்குமா? கயிறு கிடைக்குமா? ஏரி கிடைக்குமா? குளம் கிடைக்குமா? குட்டை கிடைக்குமா? ரயில் தண்டவாளம் கிடைக்குமா? அங்கு போய் பார்க்க சொல்கிறேன்.
ஐயோ, ஆண்டவா!
எப்படி கேட்க போற?
அட பாவி, இப்போதே நீதிமன்றம் போகிறேன், மன்னரை பார்க்கிறேன், நீதி கேட்கிறேன்டா.
நீதிமன்றம் போறியா? ஏ ஏ நீதி நீங்க கேட்க போறீங்க, உங்களுக்கு நீதி கிடைக்க போகுது.
ஆமா.
ஆமா கிடைக்கும்.
ஏய், என் போன்ற செல்வந்தர்களுக்கும் சீமானுக்கும் தானே நீதி தலையசக்கம். உங்களை மாதிரி பஞ்ச பணாதைக்கெல்லாம் நீதி பதில் சொல்லாது.
அட பாவி, என் இரு கண்களை போக்கி விட்டாய், என் தங்கை ஜோதியை கற்பழித்து விட்டாய், என் இளைய தங்கை குமாரியை கொலை செய்து விட்டாய்.
ஏ ஏ
என படுபாவி, இப்போதே போகிறேன் நீதிமன்றத்திற்கு.
ஏ ஏ நீதி நீதி கிடைக்குமா?
நீதி கிடைக்கட்டா எங்களுக்கு? கண்டிப்பாக. ஆமா, எங்கள் பக்கம், எங்கள் பக்கம், எங்கள் பக்கம், எங்கள் பக்கம்.
நீதி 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 நீதி. அதான் பார்க்கலாம்.
அக்கா,
அக்கா, ஜோதி, குமாரி, அக்கா, அக்கா, என்ன நடந்தது?
தம்பி, இளங்கோ எங்க நிலைமை பாத்தியடா, இளங்கோ எங்க நிலைமையை பாத்தியடா.
அக்கா, என்ன காச்சு?
நீ இல்லாத நேரத்தில் நம்ம குடிசைக்கு வந்தான் அந்த தளபதியார். ஆள வந்தான், ஆள வந்தான் வந்தான்.
தளபதியாரு?
நம்முடைய தங்கையை ஜோதி கற்பழிக்க முயன்றான். அந்த நேரத்தில் தடுத்ததால் என் இரு கண்களை போக்கி விட்டான்.
ஐயோ,
இளைய தங்கை குமாரியை கொலை செய்து விட்டான். நம்முடைய தங்கை ஜோதியை கற்பழித்து விட்டான் அந்த கொடியவன் ஆள வந்தான் தம்பி.
எஜமான் பெற்ற செல்வமே, என் சின்ன எஜமானே, கண்ணே பசும் பொன்னே, அழாதே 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 அழாதே. எஜமான் பெற்ற செல்வமே, என் சின்ன எஜமானே, கண்ணே பசும் பொன்னே, அழாதே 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 அழாதே.
ஆண்டவா, நாங்க என்ன பாவத்தை செய்தோம் இறைவா? பத்து மாத சுமந்து பெற்றெடுத்த தாய் தந்தை இல்லாத நேரத்தில் இந்த பாவி நான் தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக என் தங்கைகளை என் தம்பி வளர்த்தேனே, என் நிலைமை இப்படி ஆகிவிட்டது இறைவா.
தங்கமே உனக்கு தாய் தந்தை இல்லை, தங்கமே உனக்கு தாய் தந்தை இல்லை, ஆறுதல் சொல்ல யாருமே இல்லை, ஆறுதல் சொல்ல யாருமே இல்லை. அழாதே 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 அழாதே, எஜமான் பெற்ற செல்வமே என் சின்ன எஜமானே. கண்ணே பசு பொன்னே, கண்ணே பசு பொன்னே, அழாதே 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 அழாதே.
இறைவா, திக்கற்ற பாவிக்கு தெய்வம்தான் துணை இருக்க வேண்டும் என்ற பாவி நான் எதிர்பார்த்தேனே, அந்த பாவி தெய்வமே எங்கள் வாழ்க்கையில் துணை இல்லாம போய்விட்டது. நாங்கள் மூவரும் தாய் தந்தை இல்லாத தருதலையாக விட்டோமே இறைவா.
கோட்டையில் நீ பிறந்தாலும் இறைவன் போட்ட கணக்கென்றும் மாறாது. கோட்டையில் நீ பிறந்தாலும் இறைவன் போட்ட கணக்கென்றும் மாறாது. மாதற்ற மாணிக்கமே, மாதர் குலமணி விளக்கே, மாதற்ற மாணிக்கமே, மாதர் குலமணி விளக்கே, அழாதே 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 அழாதே, எஜமான் பெற்ற செல்வமே என் சின்ன எஜமானே. கண்ணே பசும் பொன்னே, அழாதே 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 அழாதே.
ஆண்டவா.